Happy weekend. இன்றைக்கி வீடியோவில் ப்ரீவியஸ் வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்த அந்த ஸ்ப்ரவுட் மிக்ஸ்டு வெஜ் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதில் ஆட் பண்ணுறதுக்கு வெஜ்ஜஸ் நமக்கு ஃபேவரட்டானது, கிட்ஸ்க்கு பிடிச்ச மாதிரி ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி கேரட் அதுக்கப்புறம் பீன்ஸ் இந்த ரெண்டு தான் ஆட் பண்ணுறேன். ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான், ஸோ கொஞ்சமாக ஆயில் ஆட் பண்ணால் போதும். நான் இன்றைக்கி ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே மஸ்டர்ட், கியூமின், அப்புறம் ஜீரா இந்த மூணுமே ஆட் பண்ணிவிட்டு கிட்ஸ்க்கு கொடுக்குங்கிறதுனால நான் கொஞ்சம் கேஷ்யூ ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள்ஸ், ஆனியன், டொமேட்டோ இதெல்லாமே ஆட் பண்ணிக்கலாம். கூடவே பட்டாணி, அதுக்கப்புறம் மெயின் இன்க்ரீடியன்ட் இதில் ஸ்ப்ரவுட்ஸ் தான், ஸோ அதை நிறையவே ஆட் பண்ணியிருக்கேன். இது 1 மினிட் போல் சாட்டேட் பண்ணிவிட்டு காஷ்மீரி மிர்ச், இது காரமாக இருக்காது, மீன்வைல் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்கும், ஸோ அதை ஆட் பண்ணியிருக்கேன். கூடவே கொரியாண்டர் பவுடர், ஆம்ச்சூர் பவுடர் இல்லைன்னா லெமன் கூட ஆட் பண்ணிக்கலாம். அப்புறம் தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிவிட்டு ரைஸோட மிக்ஸ் பண்ணால் போதும். ரொம்பவே சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இதில் ஸ்ப்ரவுட் ஆட் பண்ணியிருக்கோன்னு கிட்ஸ்க்கு அது கண்டே பிடிக்க முடியாது, ஏன்னா கொஞ்சம் கூட ஸ்மெல் எதுவுமே வராது. இது கூட அப்பளம் இல்லைன்னா பப்படம் வச்சு சர்வ் பண்ணுங்கள், ரொம்பவே டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்.